என்னுடைய கஜானா கதவு உங்களுக்காக திறந்திருக்கிறது.
நீ எதிர்பார்த்த விஷயம்தான் இப்போது வந்திருக்கிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த செய்தி வந்தால் என்னுடைய மனம் நன்றாக இருக்கும், எனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், என் வாழ்வில் ஒரு நம்பிக்கை பிறக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, அந்த விஷயமே இப்போது வந்திருக்கிறது. உனக்கு நல்ல செய்தி சொல்ல நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்தது எல்லாமே, நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்க இப்போதே இதை உடனே கேள். உனக்கு பேரின்பம் காத்திருக்கிறது. பேரின்பம் உன்னை தேடி வரப்போகிறது. இப்பொழுதே நான் சொல்வதை கேட்டால் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி கிடைத்துவிடும். அவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன்னுடைய ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்திருக்கும் அல்லவா? இன்னும் ஒரு மணி நேரத்துல நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கு. நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம். எது நடக்க வேண்டுமோ அது என்று நடக்க வேண்டுமோ அன்று நிச்சயம் நடக்க செய்ய போற. கவலைப்படாம இரு. அந்த நான் இந்த நாள் தான். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து சென்று கொண்டே இரு. யார் சொல்வதையும் காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னுடைய அப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை உள்ளதல்லவா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டு போகட்டும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் நெருங்காது. நான் என்ற அகம்பாவம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அவங்க பங்கு கொள்ளவே மாட்டாங்க. ஏன் காதில் கூட வாங்கி கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி, அது இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், எது ஆனாலும் சரி, நான் உன் அருகிலேயே இருப்பேன். கலங்காதே. நீ என்னுடைய குழந்தை. எத்தனையோ கடினமான பாதைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்போதாவது நமக்கு விடிவு கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய். வருடங்கள் பல ஓடி போயின. உன் பிரார்த்தனைகள் நலமாயின. உன்னுடைய தவத்திற்கான நல்ல பலனை நான் தர வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது நிச்சயம் இருக்கும். மகிழ்ச்சியாக இரு. மகிழ்ச்சியான வரம் தரும்போது மகிழ்ச்சியோடு அதை பெற்று கவலையின்றி நீ வாழ வேண்டும் அல்லவா? கவலையோடு அதனை பெற முயன்றால் அதன் சக்தி மிகவுமே குறைந்துவிடும். அதனால் உன்னுடைய மனதை தெளிவாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வைத்துக்கொண்டு நான் தரும் வரத்தை நீ பெற்றுக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். உன் கடினமான பாதைகளை நீ எல்லாம் அலசி ஆராய வேண்டாம். அது போனது போன வாழ்க்கை. இனி வரப்போவது உனக்கு நல்லதாக இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரம்தான். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் காத்திருக்கின்றது. அது பல மடங்கு மகிழ்ச்சியை உனக்கு அள்ளி கொண்டு வரப்போகிறது.
நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கு அது உனக்கு உதவியாக இருக்கும். யார் பேசினாலும், யார் உன்னை துன்புறுத்தினாலும், யார் உன்னை விட்டு விலகினாலும் எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். உனக்கு பக்க பலமாக, உற்ற துணையாக, நல்ல தோழனாக நான் இருக்கின்றேன். நான் தருவதை நீ பெறுவதற்கு ஒரு கட்டளை இருக்கிறது. என்னவென்றால் அதை நான் கொடுக்கும்போது நீ கவலையோடு அதனை வாங்கக்கூடாது. மனதின் முழு சக்தியோடு, முழு நம்பிக்கையோடு, மகிழ்ச்சியாக அதனை வாங்கினால் அது உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு தரும். நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே. நான் இருக்கின்றேனே. எல்லாவற்றையும் என்னுடைய பொறுப்பாக நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். இனி நல்லது நடக்கும். இந்த உலகத்துல, இந்த வாழ்க்கை என்ற நாடகத்துல பொய்யான வேடமிட்டவர்களானாலும், நன்றாக நடித்த தெரிந்தவர்களானாலும் நடித்து அவங்க உன்னை பின்னடைய செய்வாங்க. அதுக்கெல்லாம் நீ பயப்படாத. ஆனா உண்மை உன்னோடு இருக்கும் வர அந்த உண்மையை யாராலுமே வெல்ல முடியாது. பொய் வேஷம் போட்டு வேடமிட்டவங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு தாங்குவான்னு நினைக்கிற? நிச்சயம் அந்த முகமுடி ஒரு நாள் கிழிஞ்சு தானே போகும். கவலையே படாத. உண்மை உன்கிட்ட இருக்கு. பொய் பேசுறவங்கெல்லாம் எத்தனை காலைக்கு நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிற? காலம் நிச்சயமா அவங்களுக்கு பதில் சொல்லும் இல்லையா? இன்னைக்கு இந்த பொழுது அவங்க நல்லா இருக்கிறது போல தான் தோணும். ஆனால் அது கிடையாது. நிச்சயம் அவங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை மிக மோசமானதான் இருக்கும். நீ பயப்படாத. உன்னிட்ட உண்மை இருக்கு, உன்னிட்ட நீதி இருக்கு. எப்போதுமே உண்மையை மட்டும் பேசுகிற உனக்கு நல்லது மட்டும்தானே நடக்கும். நிச்சயம் உனக்கான நீதி கிடைக்கும். உன்னோட இருக்கும் வர அந்த உண்மையை யார்கிட்டமும் சொல்லாத. நீ உன் போக்குல போய்கிட்டே இரு. அந்த உண்மையை வெல்ல யாராலுமே முடியாது. அதை நீ மனசுல வச்சுக்கோ. நீ உண்மையா இரு. உனக்கு உண்மையாக நீ இருந்தாலும் அதுவே உன்னை நிச்சயம் பாதுகாக்கும் அரணா இருக்கும். அந்த உண்மைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. எனவே உன்னுடைய வெற்றியை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை நீயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க. இடையில வருபவங்கள்லாம் நடந்து கொள்வதை பார்த்து நீ எந்த கலக்கமும் பயப்படாத, எந்த கலக்கமும் அடையாத, குழம்பி போயிடாத. குழக்கமும் இன்றி துணிவோடு நீ செயல்பட்டன்னு வச்சுக்கோயேன், நிச்சயம் உன் வாழ்க்கை வெற்றி பாதையில் தான் நிற்கும். கவலையே படாம உன்னோட இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ போய்கிட்டே இருக்கலாம். எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன். உன்னுடைய துயரங்கள் முடிவு போர் நேரம் இது. அதனால உன்னுடைய கஷ்டங்களை நினைச்சி இனி இப்படியே இருந்துடுமோன்னு ஒரு நாளும் நினைக்காத.
இன்பம் துன்பமெல்லாம் மாற்றி மாறி வரதானே செய்யும். அப்படிதான் இன்றைய துன்பங்கள் உனக்கு முடிய போகுது. எதிர்காலத்தில் இன்பம் நிலைச்சு நிற்க போகுது. இனி உனக்கு நல்ல காலம் பிறந்துட்டு. என்னுடைய பரிபூரண ஆசி முழுவதுமாவே நான் உனக்கு கொடுத்துட்டேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்னைக்கும் உன் குடும்பத்துக்கும் இருக்கு. உன் குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்த செல்லும் பொறுப்பு என்னட்ட மட்டுமே இருக்கு. நான் பார்த்து கொள்ளுகிறேன். உன்னை நான் தானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்க செய்தேன் இல்லையா? உன்னை கர்ம வினைகளெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கிட்டே வந்தேன் இல்லையா? அப்படிதான் விரைவாகவே உன்னுடைய மனக்கவலை எல்லாத்தையுமே அகற்றிட்டு உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றித்தரேன், நிம்மதியாக மாற்றித்தரேன், சந்தோஷமாக மாற்றித்தரேன். உன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே நிலைச்சிருக்கும்படி அதை உன் கையில கொடுக்குறேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போறேன். மகிழ்ச்சியோடு நீ அதை பெற்றுக்கிட்டா போதும். உன் வாழ்க்கை ஓஹோன்னு சந்தோஷமா இருக்கும். நீ என்னுடைய குழந்தை. உனக்கு எல்லாமே நல்லதாக மட்டுமே நடப்பதற்கு என்னுடைய துணையும் ஆசையும் அன்பும் அரவணைப்பும் எப்போதுமே உனக்கு இருக்கும். நல்லது நடக்கும். உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் உன்னுடைய அன்பை புரிஞ்சுக்கொள்ளன்னு நீ ரொம்பவே வருத்தப்படுற. நீ அவங்களுக்காக படும் கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளலைன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. உன்னுடைய அன்பு அவங்களுக்கு புரியாது. அது அவங்களுடைய தலைகணம். உன் மனம் நான் அறிஞ்சேன். உனக்கு என்றைக்குமே காவலா நான் மட்டும்தானே இருக்கேன். உனக்கு துணையா நான் மட்டும்தானே இருக்கேன். உன்னுடைய கண்ணீரை துடைக்கும் ஆதரவு கரமா நான் இருப்பேன். உனக்கு கண்ணீர் விட்டு அழும் போதெல்லாம் உன் பக்கத்துல இருந்து உனக்கு ஆறுதல் சொல்றது யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க? நான் தான். அவங்களோட ரூபத்துல நான் தான் வந்தேன். என்னுடைய கைதான் உன் கண்ணீரை தொடச்சது. அதை நீயே உணர்ந்திருப்ப. நீ கவலைப்படாத. எதுக்கும் நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. முதல்ல அந்த கோலத்தனத்தை விட்டுடு. எனக்கு யாருமே இல்லைன்னு பயப்படாத. அந்த தனிமையை நீ விட்டுடு. குழப்பவாதியா இருக்காத. நேர்மையா சிந்திச்சு நேர்மையா வாழும் உனக்கு எல்லாமே நல்லதாக தானே நடக்கும். நீ நிறையவே புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்க. புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு இருக்க. அப்படி புண்ணியம் சேர்க்க உனக்கு நல்லது மட்டும்தானே நடக்கும். கடவுள் உன் கூடவே தானே இருப்பாரு. ஏன் பயப்படுற? உன்னை ஒதுக்குனவங்களை நீ ஒதுக்கி வச்சு பாரு. அவங்க உன்னை தேடி வருவாங்க. அவங்களுக்காக நீ அழுது அழுது அவங்க கிட்ட போக போக தான் உன்னை அவங்க ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்லி நான் ஏன் கேட்கணும்னு நினைக்காத. இதுதான் உண்மை. உன்னை பிடிக்கலன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்கள்ட்டருந்து நீ விலகி வந்துடு. அவங்க உன்னை என்ன விளக்குறது, நான் உங்களை விளக்குறேன்ட்டு நீ விலகி வந்துடு. நிச்சயம் உன்னை புரிஞ்சுப்பாங்க. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது சரியானதோ எது தேவையானதோ அதை நிச்சயம் நான் கொடுக்குறேன். உன் கையில் வந்து நான் கொடுக்குறேன்.
உனக்கு எதை எப்போ எங்கே தரணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நிச்சயமா உன் வாழ்க்கை பல வழிகளில் மேன்மை பெறப்போகுது. அதற்கு நான் தான் பொறுப்பு. உன் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத. அவங்களுக்கு எப்போ புரிய வைக்கணுமோ அப்போ நான் புரிய வச்சுக்கிறேன். அவங்களுக்காக நீ ரொம்பவும் கஷ்டப்படலாம் வேணாம். உன்னுடைய போக்கு எதுவோ அப்படியே போய்கிட்டே இரு. சாந்தமாக போய்கிட்டே இரு. பெருசாலாம் அலட்டி கொள்ளாத. பேசுகிறாங்களா பேசிக்கிட்டு போட்டும், விட்டுடு. அது அவங்களுடைய எண்ணம். நீ நேர்மையாக இருக்க. உன்னோட நேர்மறையான எண்ணத்துக்கு எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும். அவங்கள்ட்டெல்லாம் நீ ரொம்ப பழகுனா எதிர்மறை வந்து உன்னை சூழ்ந்துக்கும். அதனால் அதை நீ பெருசாக எடுத்துக்காம விட்டுப்பாரு. உன் வாழ்க்கையில் நிம்மதி தானாக வரும். நிம்மதி வந்துச்சுன்னா சந்தோஷம் வரும். சந்தோஷம் வந்துச்சுன்னா உனக்குள்ள ஒரு புது உற்சாகம் வரும். புது உற்சாகம் வந்தா பிறகு என்ன, உன் வாழ்க்கை மிகவுமே சந்தோஷமாக மாறி நல்ல பாதையில் தானே போகும். நீ கேட்டது எல்லாமே கிடைக்கும். நான் சொல்கிறத போல நீ செஞ்சுப்பாரு. ஒரே ஒரு முறை செஞ்சுப்பாரு. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. உன்னுடைய வாழ்க்கையில தேடல் வந்து எத்தனை நோக்கி போகுதுன்னு தெரிஞ்சுக்கோ. அதை முதல்ல நீ அறிஞ்சுக்கொள்ளணும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு உன்னுடைய இலக்குல நீ எப்படி முயற்சிக்க போற என்பதை நீ அறிஞ்சுக்கோ. உன்னுடைய சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உன்னுடைய அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உன்னுடைய மனநிலைமையும் சரி செய்யும். முதல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் உன்னுடைய தேடலையும் முயற்சியும் நீ தொடங்க மறுக்கிற. அதை உடனே தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பிச்சிட்டா போதும், உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறிடும். உனது பாதங்களை நீ தான் பதித்து நிறையா நடக்க வேணும். மற்றவங்க கையை பிடிச்சிட்டு தான் நான் நடப்பேன்ற எண்ணத்தை முதல்ல அடியோட நீ வேரோட பிடுங்கி எடுத்துரு. அதை மறந்துடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திரு. காத்திருந்து காத்திருந்து உன் காலத்தை அதிலேயே நீ தொலைச்சிக்கிட்டே இருக்க. முதல்ல உன்னுடைய தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதா இருக்கணும் என்பதை உனக்கு தெரிய வரும். பிறகு உனக்கான தேடல் அங்கே என்ன இருக்கு, சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் எல்லாம் நம்ம தேடி வருமா, அங்கே போனால் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா என்றதெல்லாம் நீ ஆராய்ஞ்சு பார்ப்ப. உன்னை தேடி வரும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாவற்றையுமே நீ தேடத் தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், எதற்கும் பயப்படாத. நல்லா சென்று கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில கண் திருஷ்டி பட்டது போல சில நிகழ்வுகள் ஒரு பக்கம் உன்னை வாட்டி கெடுத்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கமும் கனவுகளை துரத்தும் உன்னுடைய பயணமும் சிறிதும் தளர்வின்றி சென்று கொண்டிருக்குது. என் மீது உள்ள நம்பிக்கையில நீ மீண்டு வருவா என்ற நேர்மறை எண்ணமாக உன்னை காத்துக்கிட்டே இருக்கிறது என்னுடைய நாமம். இப்போ நீ வேண்டுவது என்ன? சில தொந்தரவுகள் இருந்தாலும் உன் முயற்சியானது வெற்றி பெற வேண்டும். பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்க வேண்டும் என்பது தானே.
அந்த பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தபடி நீ நினைச்சபடியே இருக்க போகுது. உன்னுடைய வாழ்க்கை உயர்ந்து நிற்க போகுது. நீ நினைச்ச மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது. உன்னுடைய ஒளியை கொண்டு பலரும் உன்னை தேடி வருவாங்க. உன்னுடைய ஒளியிலிருந்து பலர் ஒளி ஏற்றுக்கொள்வதற்காக வருவாங்க. நீ இல்லைன்னு சொல்லாம அந்த ஒளியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடு. நீ கொடுக்க கொடுக்க தான் உனக்கு ஒளியின் பிரகாசம் அதிகமாயிட்டே இருக்கும். அவங்களும் நல்லா இருக்கட்டும்னு நினை. அடுத்த கட்டம் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயர்ந்து நிற்கும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. உனக்கு எப்போதும் துணையாக நான் இருக்கேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிச்சயம் நனவாகும். அப்பா நான் இருக்கேன்ல, எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்கு. பயப்படாத. உன்னுடைய சோம்பேறித்தனத்தை எல்லாத்தையும் விட்டுடு. எல்லாத்தையுமே சரி செஞ்சு பாரு. உனக்கான பாதை தொடங்க இருக்கு. அந்த பாதையில் நீ போய்கிட்டே இருந்தா நிச்சயம் அங்கே மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்து நிற்கும்படி ஒரு அதிசயம் நடக்கும். எல்லோரும் மனித பிறவி எடுத்திருப்பது எதனால் தெரியுமா? நம்முடைய பூர்வ ஜென்ம ஏதோ ஒரு கர்மவினை மிச்சம் இருப்பதால் நாம் மனித பிறவிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய கர்மா கழியும் வரை நாம் இதை செய்துதான் ஆக வேண்டும். அந்த கடவுள் சும்மா விடமாட்டார். அந்த கர்மாவும் நம்மை சும்மா விடாது. கர்மாவிற்கென்று 9 விதிகள் இருக்கின்றது. அதை நன்கு அறிந்து கொண்டால் இந்த ஜென்மத்திலாவது நாம் புண்ணியம் செய்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திருப்பி வந்து சேரும். இதுதான் முதல் விதி. வாழ்வில் நமக்கு நடப்பது எதுவும் தானாக அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். இது இரண்டாவது விதி. சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். இது மூன்றாவது விதி. நான்காவது விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறிவிடும். இது 4. ஐந்தாவது விதி, நம்முடைய வாழ்வில் நிகழ்பவற்றிற்கு நாம் தான் பொறுப்பு என்று உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதை நாம் நன்றாக அறிந்தும் இருப்போம். இது ஆறாவது விதி. ஏழாவது விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. இது ஏழாவது விதி. 8. நம் நடத்தை நமது சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய சிந்தனையும் செயலும் அடங்கியிருக்கிறது. இது எட்டாவது விதி. ஒன்பதாவது விதி என்ன தெரியுமா? நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். எதிர்காலம் ஒன்று இருப்பதாகவே நம்மால் உணர முடியாது. இதோடு நம் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டே இருப்போம். இது ஒன்பதாவது விதி. இப்படி கர்மா தனக்குத்தானே 9 விதிகளை விதித்து வைத்திருக்கிறது. அதன்படிதான் நாமும் நடக்க வேண்டும்.
நாம் பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பிற்காலத்தில் ஆபத்து காலத்தில் அதுக்கு நமக்கு கை கொடுக்கும். நாம் ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது நமக்கு பிற்காலத்தில் தீங்கை தான் தரும். அதனால் நாம் எது செய்தாலும் என்ன செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நன்மையாக இருக்கும்படி நாம் செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த நேரத்திலும் தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கு செய்யவும் கூடாது, பிறரை பற்றி புறம் பேசவும் கூடாது. நம்மால் முடிந்த உதவிகளை நம்முடைய கர்மாக்கள் குறைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். கர்மவினை குறைவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் செய்து கர்ம பந்தத்திலிருந்து நாம் விடுபட முயற்சி செய்ய வேண்டும். அமைதியாக இருந்து இறைவனின் பாதத்தை தஞ்சமடைந்து அவருடைய நாமத்தை நாம் ஜபித்து கொண்டிருந்தாலே போதும், நாம் பாதி கர்மாவை ஒழித்து விடலாம். நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க அப்பாவின் பாதங்களை இறுக்க பிடித்து கொள்ளுங்கள். நான் உன்னிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ரொம்ப நாளாவே நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அதற்கான கால நேரம் சூழ்நிலை எல்லாமே இப்போ கூடி வந்திருக்கு. நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு, பொறுமையா கேளு, அவசரப்படாம கேளு, புரியுதா? உன்னிட்ட உன்னை நான் இப்போ சொல்ல போறேன். இந்த வாழ்க்கையில எப்போதுமே உன் முன்னாடி இருப்பதை மட்டும் நீ கவனிச்சு பாரு. உனக்கு பின்னாடி நோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து கூட நீ பார்க்காத. அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன்னால முன்னாலே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாய நீ தவற விட்டுடுவ. நீ போகிற பாதை சரிதான், நீ பின்னாடி திரும்பி பார்த்துட்டே போனா நேர் பாதையிலையா போவ? வழி தவறி வேற பக்கம்தானே நீ போவ. அதனால முன்னால மட்டும் நீ பாரு, பின்னோக்கி நீ பார்க்கவே பார்க்காத. உன்னிட்ட ஒரு சிறு குறை இருக்கு. எல்லாத்தையுமே ரொம்ப யோசிச்சு அதை பெருசா நினைத்து புழுங்கி புழுங்கி ஒன்று நீயே காயப்படுத்திக்கிட்டு இருக்க. அதை நீ உன்னிட்ட இருந்து முற்றிலுமாவே தவிர்த்திடணும். உன்னுடைய கர்வம், உன்னுடைய ஆணவத்தை எல்லாமே நீ தூக்கி எறியணும். உனக்கு நிச்சயம் வெற்றி அப்பதான் கிடைக்கும். உன்னை புரிஞ்சு கொள்ளாம உன்னை பற்றி ஒன்றுக்கு ரெண்டா பேசியவர்களோட உண்மை முகத்தை நீ பார்த்தியா இல்லையா? அவங்கள்ட்ட இருந்து நீ விலகி போகணும். அவங்க அப்படிதான்னு தெரிந்த பிறகும் அவங்கள நம்பி உன்னுடைய நிம்மதியை நீ இழந்துக்கிட்டே இருக்க. அவர்களை நம்பாதன்னு நானும் பல முறை சொல்லிட்டேன். அவங்கள என்னட்ட விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன். நம்பிக்கை துரோகம் செஞ்சவர்களுக்கு நான் பாடம் புகட்டுறேன். நீ எதுக்கும் வருந்தாத. அவங்க அப்படி பேசுனாங்கன்னா அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தை எப்படின்னு. நீ கண் கலங்காத, வருத்தப்படாத. எதுக்குமே நீ கண் கலங்கி நிற்கக்கூடாது. அவங்களுக்கு நான் எப்போ புரிய வைக்கணும் அப்படி நான் புரிய வைப்பேன்.
நீ என்னுடைய குழந்தை இல்லையா? நீ எல்லாருக்கும் முன்னாடியும் வாழ்ந்து காட்டு. இப்போ நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இது உனக்காக மட்டும்தான். ஏன்னா நீ ரொம்பவே மன அழுத்தத்தில் இருக்க. உன் மன அழுத்தத்தை குறைப்பதற்காகத்தான் நான் இப்போ ஓடி வந்திருக்கேன். உன்னுடைய கஷ்டம் தீர்க்க யாரும் இல்லைன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க தான் நான் உன்னை நோக்கி வந்தேன். அப்பா உன்னை பற்றி ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். எப்படி இருக்கணும்னு சொல்ல போகிறேன். நல்லா கவனிச்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தியவருக்கு உன்னுடைய அமைதியை மட்டும் நீ பரிசாக கொடுக்கணும். பெருசாக எதுவுமே செஞ்சிடக்கூடாது. உன்னை வெறுத்தவங்களுக்கு புன்னகையை நீ பரிசாக கொடு. உன்னை ஏமாத்தியவங்களுக்கு மன்னிப்பை நீ பரிசாக கொடு. உன்னை தேவைக்காக மட்டும் பயன்படுத்தியவங்களுக்கு உன்னுடைய நன்றியை நீ பரிசாக கொடு. ஏனென்றால் இவங்க எல்லாமே உன்னை சிதைத்தவர்கள் அல்ல. அவங்களுக்கே தெரியாம உன்னுடைய ஆழ்மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள் அவர்கள். உன்னுடைய கர்மாவை ஒழிக்க வந்தவங்க அவங்க. அதனால அவங்கள பற்றி நீ கவலைப்படாத. உன்னை அவமானப்படும் போது நீ அவதாரம் எடுக்கணும். வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுக்கணும். நீ புண்படுகிற போது புன்னகை மட்டுமே செய்யணும். வாதாடுவதையெல்லாம் விட்டுட்டு நீ வாழ்ந்து காட்டு. உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். சந்தோஷமா நீ எப்பொழுதும் வாழணும்னா அப்பா சொல்வதை கேட்டு அதன்படி நடந்துக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கை செம்மையாக மாறும். நல்லது நடக்கும்.